அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது வாழ்க்கை வளமாக. எதற்காகவும் காத்திருக்காத கடிகாரத்தைப் போல வாய்ப்புக்காக காத்திருக்காமல் ஓடிக்கொண்டே இருங்கள். வாய்ப்பு உங்களை தேடி வரும். வாய்ப்பு என்பது பறித்து கொள்வதல்ல, திறமையால் நாமே தேடிக்கொள்வது. திறமையில் கவனம் செலுத்துங்கள். வாய்ப்பு உங்களை தேடி வரும். கிடைக்கும் போதே வாய்ப்புகளை காலம் தாழ்த்தாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் தேடும் வாய்ப்பை விட உங்களை தேடும் வாய்ப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி செய்தால் உங்களது வாழ்க்கை வளமாகும், எப்போதும் இன்பம் நிலைத்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.